என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் கண்ணெதிரே தோன்றியதற்கு முக்கிய காரணம் இருக்கிறது. தயவு செய்து நான் சொல்வதை கேள். பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் அதிகமாக சோதனையில் இருக்கிறாய் என்பதை நான் அறிந்துதான் இப்பொழுது வந்திருக்கிறேன். சில பிரச்சனைகள் உனக்கு தீர்வே கிடைக்காது என்று தைரியத்தை இழந்திருக்கிறாய். ஆனால் உனக்கு இன்றையில் இருந்து தீர்வுகள் நான் வழங்கப் போகிறேன்.
என் தங்க பிள்ளையே, நீ ஒரு காரியத்தை மட்டும் கடைபிடிக்க வேண்டும். தைரியத்தை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்று தைரியமாக இரு என் தங்க பிள்ளையே.
உங்களுடைய வரம் தரும் வாராகி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல திறப்பு விழா நடக்க போகுது. என்னைக்கு அப்படின்னா அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி திறப்பு விழா, கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் வந்து நம்ம வரம் தரும் வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. என்னுடைய தங்க பிள்ளைகள் அனைவரும் வந்து வரணும் என்னோட ஆசை அதுதான். அதே மாதிரி அம்பாளுடைய ஆசையும் அதுதான். எந்த லொக்கேஷனில் இருக்குது, இப்போ லொக்கேஷன் வேணும் அப்படின்னா நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரு.